வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthigai deepam serial நடிகருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதை பற்றின செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். karthigai deepam சீரியலில் சிவனானின்ற கதாபாத்திரத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் ஃபெரோஸ் கான் அவர்கள். இவர் ரொம்பவும் சூப்பராக இந்த சீரியலை நடிச்சிட்டு வராரு. இவருக்கு ஏகவல்லின்றவங்களோட திருமணம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. ஏகவல்லி ஃபெரோஸ் கான் இருவருமே காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்னாடி இருவருக்குமே வளைகாப்பு ரொம்பவும் கிராண்டாக நடந்து முடிஞ்சுது. இந்த நிலையில் இப்போது இவங்க இருவருக்குமே பெண் குழந்தை பிறந் பிறந்ததை அஃபீஷியலாக இவங்களே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபெரோஸ் கான் மட்டும் இல்லாமல் ஏகவல்லி அவங்களும் சீரியல் நடிச்சிருக்காங்க. இதே போல் இவங்களோட சகோதரி யமுனா அவங்களுமே சீரியல் நடிகை தான். ஃபெரோஸ் கான் ஏகவல்லி இருவருக்குமே பெண் குழந்தை பிறந்ததுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கும். இதே போல் ஸ்நேகன் கனிகா ஜோடிக்குமே இப்போது ரீசெண்டாக இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்காங்க. இருவருமே மகள்கள் தான் பிறந்திருக்காங்க. இதை ரொம்பவும் எமோஷ்னலாக தாயே எந்தன் மகளாகவும் மகளே எந்தன் தாயாகவும் இரு தேவதைகள் இன்றைக்கி பிறந்திருக்காங்கன்னு சொல்லி ஸ்நேகன் அவர்கள் உணர்ச்சி வசமாக பதிவிட்டிருக்காரு. ஸ்நேகன் கனிகா ஜோடிக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.